மேஷ ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் ஜூன் ஒன்றாம் தேதி பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதன் காரணமாக நேசத்தில் தந்திருக்கும் ஒன்றரை மாத காலத்தில் பல ராசிகளுக்கு அற்புத பலன்களை பெற உள்ளார். எந்தெந்த ராசி எனக்கு அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும் என தெரிந்து கொள்வோம். மேஷ ராசி. மேஷ ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி அதிபதியாக சென்றது. இதன் காரணமாக நீங்கள் முன் எடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய எந்த ஒரு வேலையிலும் அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு பழைய முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் தொழில் மற்றும் வேலையில் ஈடுபாடு பாராட்டப்படும். சமூகத்தில் உங்களின் மரியாதை அதிகரிக்கும். எந்த ஒரு செயல் இல்லம் குடும்பத்தினரின் முழு ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தின் சூழ்நிலை மகிழ்ச்சியாக இருக்கும். தனுசு ராசி. தனுசு ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானின் சம்சாரம் நடக்க உள்ளது. இதன் காரணமாக சுப பலன்கள் வாரி வழங்க உள்ளார். மேலும் நேர்மறையான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பணிகள் அனைத்தும் சிறப்பான வெற்றியை பெறும். ஆக்கப்பூர்வமான செயல்பாட்டில் ஈடுபடுவீர்கள். மேலும் உங்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். ஆன்மீக விஷயத்தில் ஆர்வம் காட்டுகிறீர்கள். உங்கள் வேலை மற்றும் குடும்பத்தை சிறப்பாக பராமரிக்க முடியும். இதனால் மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். மீன ராசி. மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில் ஆட்சி அதிபதியாக சந்தேகிக்க உள்ளார். இதன் காரணமாக உங்களுக்கு மிகவும் நற்பலன்களும் பண லாபமும் உண்டாகும். உங்களின் நிதி நிலைமை முன்பை விட மிக சிறப்பாக இருக்கும். வேலை தொடர்பான விஷயத்தில் வெற்றி பெறுவீர்கள். சிலருக்கு வேலை தொடர்பாக வெளியூர், வெளிநாடு பயணங்கள் செல்ல நேரிடும். உங்கள் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவை பெறுவீர்கள். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான தருணத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும்.